பார்த்த இந்த தானியங்கள் மற்றும் அந்த பருப்பு வகைகள் இதெல்லாம் சேர்த்து மிச்சம் பாதி இருந்தால் போதும். அடுத்து ஒரு ரவுண்டா சைட்ல இருக்கு, அது என்ன ப்ளூ கலர்ல டைரினா அது பால், அதையும் சேர்த்துக்கணும். இது இந்த ஒரு சரி விகிதாச்சாரத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு சமச்சீர் உணவு கிடைச்சிரும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இல்லை புரியறதுக்காக தான் பிளேட் மெத்தடுன்னு இப்போ வந்திருக்கு. முதல்லலாம் பிரமிடுன்னு சொல்லுவாங்க, அது யாருக்குமே புரியாது.
ஓகே, இப்ப சொல்லுங்க, உங்க தட்டுல என்னென்ன 5 விஷயம் இருக்கணும்? உங்க தட்டுல, குழந்தையோட தட்டுல வந்து இதெல்லாம் இருக்கணும். 5 விஷயம் என்னென்ன சொன்னாரு டாக்டர்? இப்போ முதல்ல என்ன சொன்னாரு? ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்புறம் வாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அது மத்த ஐட்டம் எல்லாம் கொடுக்கும். முதல்ல கிரெயின்ஸ்னா என்ன சார் தமிழ்ல?
தானிய வகைகள்.
தானிய வகைகள். அதாவது என்னென்ன பார்த்தோம்? அரிசி, கோதுமை, ராகி, கார்ன், அப்புறம் என்ன சார் காட்டுனீங்க இன்னும் ஒண்ணு?
அதான் சோளம் தான்.
சோளம்.
சோளம்
சோளம். இதுதான் அந்த தானிய வகைகள். இதுல ஏதாவது ஒண்ணு வச்சுக்கலாமா? குழந்தைக்கு ஒரு ஒரு மீல்லையும் இதை நம்ம வந்து கொடுக்கணும், ஏதாவது ஒண்ணு. ஓகே, குட்டி பாப்பா.
நம்ம பார்த்துக்கலாம். அதாவது மராஸ்மஸ்ன்னு சொல்லுவாங்க, எலும்பும் தோலுமா இருக்கிறத மராஸ்மஸ் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். இப்போ வந்து சில குழந்தைங்க குண்டா இருக்க மாதிரி தெரியும், கை கால்லாம் ரொம்ப குண்டா இருக்க மாதிரி தெரியும். இது ஒரு 3 செகண்ட் நீங்க அந்த கால் பகுதியில் அழுத்தி பார்த்தீங்கன்னா குழி விழுந்து இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஆபத்தானது. ஓகேவா? இது வந்து குவாஷியார்கர்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டில் வர்ற ஒரு சிவியர் கண்டிஷன் தான். ஸோ குண்டா இருக்கிற குழந்தை ஆரோக்கிய குழந்தைன்னு நினச்சிக்க கூடாது. சம்டைம்ஸ் இது எல்லாமே ஃப்ளூயிடு, திரவம் நிறைந்த ஒரு குழந்தையா இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு ஆபத்துக்கான அறிகுறிகள். நெக்ஸ்ட். ஸோ இதே குவாஷியார்கர்னா அந்த எடிமான்னு சொல்கிற நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிற குழந்தைய வந்து மீண்டும் சத்து குறைபாடுனால வரக்கூடிய பிரச்சனை தான். நெக்ஸ்ட். ஸோ ரெண்டுமே கலந்துருக்கிறது மராஸ்மிக் குவாஷியார்கர்னு சொல்லுவாங்க. எலும்பு தோலுமா இருக்கும், அதே சமயம் வயிறு பகுதி பார்த்தீங்கன்னா திரவம் நிறைஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட், இதெல்லாம் எதனால வருதுங்கிற ஸ்லைடு தான். நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். நம்மளோட கலாச்சாரம் எல்லாமே இது உள்ள பிரச்சனைகள். Thank you.
Thank you so much Senthil sir.
Madam.
கை தட்டுங்க.
Next slide. So புரதங்கள் தான் ஒரு குழந்தையோட வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு, அதாவது இப்போ ஊட்டச்சத்து குறைபாடுன்னா முக்கியமாக புரதம் கம்மியாக இருக்கும். மற்ற கார்போஹைட்ரேட்லாம் அப்பப்போ எனர்ஜி கொடுக்குற ஒரு இது. உடல் வளர்ச்சிக்கு புரதம் ரொம்ப முக்கியம். அதில் வந்து நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கூட இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் எடுத்துக்கிட்டாலே புரதம் கிடைச்சிரும். நான் வெஜிடேரியனாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த மீன் வகைகள், கறி இது போன்ற இதில் புரதச்சத்து நிறையா இருக்கும். நெக்ஸ்ட்.
நம்ம வீட்ல என்ன மீன் குழம்பு சமைப்பீங்க? என்ன மீன் வாங்குவீங்க தஞ்சாவூர்ல?
கெண்டை மீன் வாங்குவீங்களா? சரி, அதை விட கொஞ்சம் சின்னதா சொல்லுங்க. கெண்டை மீன் பெருசு, ரேட்டும் ஜாஸ்தியா இருக்கும். மத்தி மீன் கிடைக்குமா? வாரத்துக்கு ஒரு நாளாவது வாங்கி சமைக்க முடியுமா நம்ம குழந்தைங்களுக்கு? எந்த குழந்தையெல்லாம் நான்வெஜ் சாப்பிடுமோ அதுக்கு ஒவ்வாமை இல்லைன்னா நீங்க பாருங்க அவர் என்னென்ன வச்சிருக்காருங்க, என்னென்ன வச்சிருக்காரு. மீன் இருக்கு, அப்புறம் இந்த படத்தை
முட்டை, இந்த மாதிரி வெயிட் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு, புரதச்சத்து கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு விட்டமின் குறைபாடு கூடவே இருக்கும். ஒவ்வொரு விட்டமினும் ஒவ்வொரு நோய் வர்றதுக்கு குறைபாடு இருந்தால் நோய் வரும். ஸோ அதுக்கு நம்ம பர்டிகுலராக விட்டமின் குறைபாடு எது இருக்கோ அதை தனியாக ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் என்ன எல்லாருக்கும் தெரியும், பார்வை குறைபாடு வரலாம். அதே சமயம் விட்டமின் டி வந்து ஈஸியாக சூரிய ஒளியிலே கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வெயிலில், காலை வெயிலில் நிறுத்தி வச்சிருந்தாலே விட்டமின் டி கிடைக்கும். அது எலும்பு வளர்ச்சிக்கு தேவைப்படும். பச்சை இலை காய்கறிகள் இதெல்லாம் எல்லாத்துலேயுமே பி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வாட்டர் சாலிபிள் விட்டமின்பாங்க, தண்ணீரில் ஈஸியாக கரையக்கூடிய விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், சி இது எல்லாமே கிடைக்கும். எல்லாமே பச்சை காய்கறிகள் பழங்கள்ல இது நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பச்சை இலை காய்கறிகள் மற்றும் பழங்கள் வந்து உங்களோட உணவுல ஆல்மோஸ்ட் பாதியாவது இருக்கணும். ஸோ அதில் இந்த சமச்சீரில் புரதச்சத்து எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி விட்டமின் குறைபாடு வராமல் பார்த்துக்கிறதுக்கு இலை காய்கறிகளும் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்.
பட் பீடியாட்ரிஷியன்ஸை வந்து இப்போ உங்க குழந்தைய டாக்டர் கிட்டயே நேரடியா செக்அப் பண்ணோம்னா 2 சீனியர் டாக்டர் 2 ஜூனியர் டாக்டர் இருக்காங்க. அவங்க செக்அப் பண்ணிட்டு ஒருவேளை உங்களுக்கு விட்டமின் சிரப் கொடுக்கணும் அப்படின்னா எழுதி தருவாங்க. வேணும்னா வாங்கிக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ இந்த விட்டமின் சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறப்ப விட்டமின் சியும் இரும்பு சத்தோட சேர்த்து கொடுத்தா இன்னும் நிறையா அதிகமாக உங்களுக்கு உடம்புல போய் சேரும். அது மாதிரி பல நன்மைகள் விட்டமின்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் இரும்பு சத்து மாத்திரையோ இல்லை சிறப்போ எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எதெல்லாம் கூட எடுத்துக்க கூடாதுன்னு சிலது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாலில் வந்து கால்சியம் நிறையா இருக்கும், ஆனால் அதை தனியாக எடுத்துக்கணும். இரும்பு சத்து இருக்கிற ஒரு சிறப்போடையோ இல்லை அது ஆதாரத்தோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா அது கம்மியாக அப்சார்ப் ஆகும். ஸோ ரெண்டும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டால் நல்லது. அதே சமயம் டீ, காஃபி இதெல்லாம் இரும்பு சத்து இருக்கிற ஒரு தானியத்தோட சேர்த்து எடுக்கக்கூடாது, அது வந்து உடலில் போய் சேராது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. நீங்கள் எல்லாமே கொடுப்பீங்க, ஆனால் எந்த டைப்பில் கொடுக்கணும், எதோட சேர்த்து கொடுக்கக்கூடாது, கொடுக்கணுங்கிறெல்லாம் தெரிஞ்சு கொடுக்கறது நல்லது.
எழுதிக்கிட்டீங்களா? இது ஆக்சுவலா என் குழந்தைக்கு கொடுக்கும்போது ட்ரைஃபர்னு ஒரு மருந்து கொடுப்போம். அது வந்து இரும்பு சத்து, அது கூட கால்சியம். இப்ப பாலும் கொடுப்போம் இல்லைங்களா சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது. இந்த ட்ரைஃபர் கொடுத்தா பால் அரை மணி நேரத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு என் டாக்டர் சொல்லுவாங்க. பால் கொடுத்து அரை மணி நேரத்துக்கு இரும்பு சத்து சிறப்பை கொடுக்காதீங்கன்னு சொல்லுவாரு. அதே தான் அவரும் சொல்றாரு. பால் கொடுத்தா இரும்பு சத்து இருக்கிற சிறப்போ அது இருக்கக்கூடிய அந்த பொருளையோ சாப்பிட கொடுக்க கூடாது. எழுதிக்கோங்க. அடுத்து சார்
ஸோ நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு ஐயப்பாடு வரலாம், டிவி பார்த்துட்டு இருந்தேன், அதில் பாலில் வந்து ஒரு டேட் சிரப்பை மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு. அது யாருக்காவது இந்த சந்தேகம் வந்துச்சா?
டேட் சிரப்புங்கிறது கொடுக்குறது எதுக்காக? இரும்பு சத்துக்காக. அது பாலில் கலந்து கொடுக்க சொல்லி விளம்பரம்லாம் வருது. ஸோ அது ஒரு பொய்யான விளம்பரம். ஸோ இது மாதிரி நீங்கள் சயின்டிஃபிக்காக யோசிச்சு செயல்படணும். விளம்பரம் எல்லாமே எடுத்துக்கூடாது. கொழு கொழுன்னு ஒரு விளம்பரத்தில் ஒரு குழந்தைய பார்த்தோம்னா அது மாதிரி ஆகணும்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஆரோக்கியமாக இருந்தாலே போதும். அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யணும். ஓகே, இப்போ அதாவது நுண்ணுயிர், சாரி, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லுவாங்க, நுண்ணூட்டச்சத்து குறைபாடு. இது நிறைய பேருக்கு இதை பற்றி கன்சிடரே பண்ணுறதில்ல. இப்போ விட்டமின் புரதம் இதை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்போம். ஸோ இந்த குறைபாடு இருக்கிறதுனால வேறு சில பிரச்சனைகளும் வரும். இப்போ அயோடின் குறைபாடு இருக்குன்னா தைராய்டு சம்மந்தப்பட்டது வரும். ஸோ இதுக்கும் நம்ம அதோட சேர்த்து நம்ம எல்லா காய்கறியிலுமே இது இருக்குது, இதுக்குன்னு தனியாக நம்ம கொடுக்க தேவையில்லை. சப்போஸ் இப்போ ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் குறைபாடு இருக்குது, அது ஸ்பெசிஃபிக்காக அதிகமாக வெளிப்பாடு இருக்குன்னா அதை நம்ம தனியாக ட்ரீட் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்கள் எப்போதும் சாப்பிட்ற ஆகாரத்தில் எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் இருக்கும் அதில்.
அடுத்து போங்க.
ஸோ இந்த ஜிங்க்குன்னு துத்தநாகம்னு சொல்கிறது இதெல்லாம் வந்து இந்த பூசணி விதை, எள்ளு, பாதாம் இதிலெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஊர்லேயே எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒரு ஐட்டம் தான். ஸோ விட்டமின் டி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் இருந்ததுனாலே போதும், அது ஈஸியாக கிடச்சிரும். அப்புறம் B12ங்கிறது அதுவும் ஒரு இதனாலேயும் ரத்த சோகை வரலாம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இரும்பு சத்து குறைபாடுல மட்டும் வரணும், B12 குறைபாடுலையும் ரத்த சோகை வரும். ஸோ இதுக்கு வந்து நம்ம பொதுவாக நான் வெஜிடேரியன் மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு இது வரவே வராது, ஏன்னா அதில் நிறைய இருக்குது. பட் ஸ்டில் பியூராக வெஜிடேரியன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி காளான் வகைகள்லாம் எடுத்துக்கிட்டாக்கா அதில் B12 இருக்கும். ஸோ அது ஒரு
யாரா பியூர் வெஜிடேரியன் இருக்கீங்களா? இந்த கறி முட்டை மீனெல்லாம் தொட மாட்டேன்னு யாராவது இந்த நம்ம டீம்ல இருக்கீங்களா இப்போ? கிடையாது. ஓகே, ஸோ நமக்கு அந்த பிரச்சனை இல்லை சார்.
பட் அப்படியே இருந்தாலும் இந்த B12ஓட ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னன்னா, இந்த டெஃபிஷியன்சி அவ்வளோ ஈஸியாக வராது. வர்றதுன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் வரும். அதுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல எடுத்துக்கலாம். அது ஸ்டோரேஜ் வந்து 2 வருஷத்துக்கு இருக்கும். அதனால் திடீர்னுலாம் வராது. ஸோ இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நெக்ஸ்ட், அளவீடுகள். நம்ம இனிமேல் சொல்லும்போது ஒரு கப்புனா ஒரு கப்பு ஒரு ஸ்பூனு அப்படின்லாம் சொல்லிகிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்பூன்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? டீஸ்பூன் அப்படின்னா வெறும் 5 ml தான். அதே டேபிள் ஸ்பூன்னா 15 மில்லி. ஸோ இது வந்து நீங்கள் அயன் சிரப் கொடுக்கும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக கொடுக்கணும். இல்லாட்டி அயன் கூடுதலாக போகலாம், இல்லை கம்மியாக கிடைக்கலாம். ஸோ இந்த அளவுக்காக தான் இதை போட்டிருக்கோம், மற்றபடி இது வேற ஒன்றும் கிடையாது.
அடுத்து போங்க.
நெக்ஸ்ட். ஸோ எக்குங்கிறது எதுக்காக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறோம்னா, இதில் தான் அதிகமான புரதச்சத்து இருக்குது. 6 கிராம் புரோட்டீன் ஒரு எக்லேயே கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ரெஃபரன்ஸ் புரோட்டீன் நாங்கள் சொல்லுவோம். இதை தான் மெயின் ஒரு உணவு வகையாக நம்ம எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு எக்கு சாப்பிட்டாலே 6 கிராம் புரோட்டீன் கிடைச்சிரும். ஒரு வயசு குழந்தைக்கு ஒரு புரோட்டீன் வந்து 15 கிராம் தேவைப்படும் ரஃபாக ஒரு நாளைக்கு. அதில் பாதி வந்து ஒரு முட்டையிலே கிடைக்கும். ஸோ இது வந்து டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நெக்ஸ்ட்.
என்ன சொல்லியிருக்காரு? டெய்லி ஒரு முட்டை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஐயோ நேற்று சாப்பிடல அதனால இன்னைக்கு சேர்த்து 2 முட்டையா கொடுத்துறேன்ற மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. ஆனால் கண்டிப்பா அந்த குழந்தைக்காக அந்த 4 ரூபாவோ 5 ரூபாவோ இல்ல உங்க வீட்டுல நீங்க நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சா பெஸ்ட். இல்லைன்னா அதுக்காக தேடி ஓடாதீங்க. என்ன கிடைக்குதோ அந்த முட்டையை நீங்க கொடுங்க. அங்கன்வாடியில ஆல்ரெடி தராங்க, கரெக்டா? டெய்லி தரோமா? 3 நாளைக்கு ஒரு தடவையா? வாரத்துல 3 நாள். அப்ப வாரத்துல இன்னும் நம்ம கிட்ட 4 நாள் இருக்கு. அந்த 4 நாள் உங்க வீட்டுல நீங்க அதை தர முடியுமாங்கிறத நீங்க பாத்துக்கணும். அந்த அளவு முடியும் இல்லையா? குழந்தைக்கு முட்டை வாங்குற அளவுக்கு முடியும் இல்லையா? Good, okay
okay, இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி புரோட்டீன் பார்த்தீங்கன்னா 6 கிராம் இருக்கும்.
சார். இந்த டீடைல்ஸ் உங்களுக்கு வந்து will not make sense sir.
இல்லை. Next. வெல்லம்ங்கிறதுல இதுலேயும் இரும்பு சத்து நிறையா இருக்குது. அதனால தான் இதை நாங்கள் சொல்கிறோம். எப்போவுமே வெல்லம் யூஸ் பண்ணுறது நல்லது. எல்லாத்துக்குமே இது இனிப்புக்கும் யூஸ் ஆகும், அதே சமயம் இரும்பு சத்து நிறையா கிடைக்கும். நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். எப்போவுமே மத்தியான நேரத்தில் சாதத்தோட கீரை எப்போவுமே சேர்த்துக்கிட்டிங்கன்னா, டெய்லி ஒரு கீரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய பி காம்ப்ளெக்ஸஸ் கிடைக்கிறது இல்லாமல் இது வந்து நார்ச்சத்து நிறையா இருக்குது. ஸோ அதனால் குழந்தை வந்து ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய ஒரு பயன் இருக்கும். இதனால நல்லா டைஜஷன் ஆயிடுச்சுன்னா அடுத்து நல்லா பசிக்கும். அதனால இந்த நார்ச்சத்து அதிகம் இருக்கிற உணவு முறையில் நம்ம கையாளுறது நல்லது. நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். ஸோ அடுத்து வந்து இந்த நிலக்கடலை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இதுலேயும் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, இரும்புச்சத்து எல்லாமே இருக்குது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாகரி வெல்லமும் இதுவும் கலந்தது என்ன என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது? கடலை மிட்டாய். ஸோ கடலை மிட்டாய் தான் உங்கள் குழந்தைக்கு பெஸ்ட்டு ஸ்நாக்ஸாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட். ஸோ ரைஸ் எல்லாரும் எடுத்துக்கிற ஒரு ஐட்டம். பட் இது மட்டும் பத்தாது, இதோட சேர்த்து நீங்கள் தானியங்களில் நிறைய வகை இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட். நெக்ஸ்ட். ஸோ ராகி, அதாவது கேழ்வரகு. நெக்ஸ்ட். ஸோ கோதுமை, சோளம், இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ரைஸ் எடுத்துட்டு அடுத்தடுத்த நாள் இது மாதிரி மாற்றி கொடுத்தாதான் உங்கள் குழந்தையும் விரும்பி சாப்பிடும். டெய்லி அரிசியே சாதமே கொடுத்துட்டு இருந்தால் ஒரு சகிப்புத்தன்மை வந்துடும். ஸோ அதனால இதுவும் இதில் ஈக்குவல். அடுத்தது போதும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எனர்ஜி ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து அயன் சத்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா சோளத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு கம்பேரிசனுக்காக போட்டிருக்கோம். இதை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். சோளத்தில்
கடைசியா போட்டிருக்காரு இல்லையா சார்? அத பாருங்க. வீட் முதல்ல வந்து அரிசி ரைஸ், அடுத்தது என்ன போட்டிருக்காரு? கேழ்வரகு போட்டிருக்காரு, அடுத்தது கோதுமை போட்டிருக்காரு, கடைசியா சோளம் போட்டிருக்காரு.
கேழ்வரகு இது
இப்ப நீங்க சொல்லுங்க, அளவு எல்லாமே வந்து 25 கிராம். ஒரு சின்ன கிண்ணத்துல நம்ம எடுத்துக்கிறோம்னா எல்லாமே 25 கிராமா? எதுல வந்து அதிக எனர்ஜி கிடைக்கும்னு போட்டிருக்கு?
பாருங்க, இங்க எதுல எனர்ஜி அதிகமா இருக்கு இந்த நம்பர்ல? அந்த 4 நம்பர்ல எது நம்பர் அதிகமா இருக்கு? ஓகே, கோதுமையில அதிகமா இருக்கு.
கோதுமை.
அப்படின்னா என்ன, நம்ம அரிசியில கம்மியா?
அது
கிடையாது, கிட்டத்தட்ட ஒரே அளவுன்றதுக்காக தான் இதை காட்டுறோம். அடுத்து பாரு, சிஹெச்ஓனா என்ன சார்?
கார்போஹைட்ரேட் தானே.
கார்போஹைட்ரேட்டுங்களா? இப்ப குண்டாகணும்னா கொஞ்சம் கார்போஹைட்ரேட் வேணும். புரோட்டீனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வெயிட் போடாது. ஸோ கொஞ்சம் ஆள் கொஞ்சம் லைட்டா பூசுன மாதிரி வேணும்னா கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கொடுக்கணும். அந்த கார்போஹைட்ரேட் எதுல அதிகமா இருக்கு? அரிசியில, சாதத்துல தான் நம்ம கார்போஹைட்ரேட் இந்த கொடுக்கப்பட்ட நம்பர்ல அதிகமா இருக்கு. அடுத்து பாருங்க, புரோட்டீன், புரத சத்து. புரத சத்து கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆவாங்கல்ல சார்?
Yes ma'am.
Right. அப்ப பாருங்க, அரிசியில வந்து 25 கிராம் ஒரு சின்ன கிண்ணத்துல எடுத்தீங்கன்னா 2 கிராம் புரதம் இருக்கு. கேழ்வரகுல எவ்வளவு இருக்கு? சத்தமா சொல்லுங்க. 1.75, 1.75, ரெண்டுக்கும் கொஞ்சம் குறைவா இருக்கு. கோதுமையை பாருங்க, எவ்வளவு புரதம் இருக்கு? 3 இருக்கு. சோளத்தை பாருங்க, வெரி குட். அடுத்து பாருங்க, இங்க வந்து ஃபேட், கொழுப்பு சத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எண்ணெயிலயும் மாமிசத்துல தானே கொழுப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, சாதாரண அரிசி, ராகி எல்லாத்துலயுமே இருக்கு. சோ இப்போ எதுல வந்து இங்க இருக்கிறதுல அதிகமா இருக்கு கொழுப்பு சத்து?
கிராம்லேயே 3 2 தானே இருக்கு. Okay, next.
ஒரு முட்டையில எவ்வளவு இருக்கும்? இதுல எல்லாம் எவ்வளவு இருக்கு? பின்னாடி போங்க சார் அந்த நம்பரை. அதிகபட்சமே ஒரு கிண்ண சோளத்தை சாப்பிட்டா கூட 3 தான் கிடைக்கும். அதனாலதான் கண்டிப்பா முட்டையை கொடுங்க கொடுங்கிறாங்க. பட் அதுக்காக வாந்தி வர வரைக்கும் திணிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா பழக்கி விடுங்க. அடுத்து சார்,
அடுத்து இந்த கேரட்டுங்கிறது விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் இடையில சேர்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா டெய்லி கேரட் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையெல்லாம் மஞ்சளாக வந்தாங்க. கரோட்டினிமியான்னு ஒரு பிரச்சனையே வந்துடும். அந்த அளவுக்கு கொடுக்க தேவையில்லை. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கேரட்டும் சேர்த்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்.
பால் கொடுக்கறதுக்கு தாய்மார்கள் இருந்தீங்கன்னா குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் பால் கொடுத்துட்டு வாங்கம்மா, அப்படியே தூங்க வச்சிடலாம்.
நெக்ஸ்ட்.
வாங்க, எங்க பேச்சு அப்படி தாலாட்டு மாதிரிலாம் இருக்காது, நாங்க எழுப்பி விடுறதுக்குன்னே பேசுவோம். பேசுங்க சார்.
அடுத்து பேரிச்சம்பழம்ல இரும்பு சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, தொண்டையில் போய் சிக்கிக்க வாய்ப்பு இருக்கும், அதை ஒட்டிக்கிற மாதிரி இருக்கிறதுனால. ஸோ நெக்ஸ்ட், இதுலேயும் இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா 25 கிராம்னா ஒரு 4 பேரிச்சம்பழத்துலேயே 2 கிராம் அயன் கிடைச்சிரும். நெக்ஸ்ட். ஸோ இது வந்து கொண்டக்கடலை.
சரி, இப்ப சார் வந்து பேரிச்சம்பழ சிறப்பை பத்தி ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாரு? பால்ல கலக்க கூடாது. சோ 4 பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்துட்டு குழந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபார்மேட்ல கொடுக்க முடிஞ்சா ஆட்டோமேட்டிக்கலி குழந்தைக்கு 2 கிராம் என்ன கிடைக்கும்? இரும்பு சத்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே.
அடுத்து இந்த ஏற்கனவே ஒரு 4 தானிய வகைகள் பார்த்தோம், இப்போ ஒரு 4 பார்க்க போகிறோம். தானியத்துக்கும் இந்த மாதிரி கடலை வகைக்கும் என்ன வித்தியாசம்? ஏதாவது ஐடியா இருக்கா? ரெண்டுலையுமே புரதச்சத்து இருக்கும், கொழுப்பு சத்து இருக்கும். அதெல்லாம் புல் வகையை சேர்ந்தது, இதெல்லாம் செடி வகைகளை சேர்ந்தது. ரெண்டுமே ஆனால் புரதச்சத்து கொழுப்பு சத்து எல்லாமே கிடைக்கும். ஓகே, இது கொண்டக்கடலை. அடுத்து கருப்பு உளுந்து, அப்புறம் பச்சை பயிறு, அப்புறம் இது என்ன ரெட் கிராம்னா என்ன, துவரம் பருப்பு, ரைட். ஸோ இது சோயாபீன் சம்டைம் இதில் கொழுப்புச்சத்து நிறைய இருக்கிறனால இதையும் சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட். ஸோ இதுலேயே ஒரு கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா கொழுப்புச்சத்து அதிகமாக ரொம்ப அதிகமாக இருக்கிறது வந்து சோயா புரோட்டீன் அதுதான். அதே மாதிரி எனர்ஜியும் நிறைய கிடைக்கும். வேற புரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே 4லேருந்து 6 தான் இருக்கும். சோயாவில் மட்டும் 11 டபுளாக இருக்கும் அப்படியே. ஸோ இரும்பு சத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா
மனப்பாடம் பண்ணுங்க. இப்ப கேள்வி கேட்பேன். பெங்கால் கிராம்னா என்ன? பெங்கால் கிராம்னா கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை சொன்னாங்கல்ல, கருப்பு இல்லைன்னா வெள்ளை ஏதோ ஒண்ணு. அடுத்து பிளாக் கிராம்னா என்ன? பிளாக் கிராம்னா என்ன? உளுந்து, கருப்பு உளுந்து.
என்னன்னா இதோட சம்மந்தப்பட்டிருக்கா இல்லையா? கொண்டக்கடலேருந்து தான் கடலைப்பருப்பு வருது. கடலைப்பருப்பு ரோஸ்ட் பண்ணாதான் பொட்டுக்கடலை. அதுவே தெரியாம சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரைட். இது அதனால அந்த முதல்ல பெங்கால் கிராம்ங்கிறதுல தான் எல்லாமே உருவாகுது. சரி, ரைட், ஓகே. ஸோ இது ஏற்கனவே சொன்னதுதான்.
சார் ஒரே ஒரு செகண்ட் சார். இப்ப அவர் காட்டினார் இல்லைங்களா சார், இப்போ அதை எல்லாத்தையுமே நைட்டு கொஞ்சம் ஊற வச்சு லைட்டா முளை கட்டி.
அதுல என்ன டிஸ்அட்வான்டேஜ், என்ன தீமைகள்? தீமைன்னு கிடையாது, நன்மை கிடைக்காது. என்னன்னா அவங்க இது மாதிரி 2 நாள் முளைக்கட்டி அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே டைரெக்டாக அரைச்சி மிக்ஸ் பண்ணி எல்லா மிக்ஸ் பேர்லையும் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. அதை தான் நீங்கள் சத்து மாவுன்னு கொடுக்குறீங்க. பட் ஆக்சுவலாக மேடம் சொன்ன மாதிரி முளைக்கட்டின பிறகு ஒரு நிழல்ல உலர்த்திட்டு அது எல்லாத்தையுமே வந்து ஒரு வாளியில போட்டு வறுக்கணும். அதாவது